யஸ்யா பவத்பக்தஜனார்த்திஹந்துः பிதృத்வமன்யே स्तन्धेवतारस्तमनन्यरभ्यं லக்ஷ்மீநృసింహం சரணம் பிரபத்யே. அஹோபிரே காருடசைலमध्ये கிருபாவசாத் கல்பிதசன்னிதானம் லக்ஷ்மியா சமாலங்கித வாமபாகம் லக்ஷ்மீநృసింహம் சரணம் பிரபத்யே. இன்றைய தினம் நம்முடைய ஸ்ரீ சன்னதி சம்பிரதாயம் ஸ்ரீமத் அகோபில மடத்தில் ஒரு சுருக்கமான வரலாற்றை தெரிந்து கொள்ளாதவர்களுக்காக இங்கு சமர்ப்பிக்க வந்துள்ளேன். நம்முடைய ஸ்ரீமத் அகோபில மடத்தின் விசேஷமான இன்னொரு பெயர் ஸ்ரீ சன்னதி என்ற ஒரு அற்புதமான பெயர். யாராவது உங்களை எந்த சம்பிரதாயத்தைச் சேர்ந்தவர்கள் என்று கேட்டால் ஸ்ரீமத் அகோபில மடத்தின் சம்பிரதாயம் என்று சொல்வதைக் காட்டிலும் ஸ்ரீ சன்னதி சம்பிரதாயம் அடியோங்களுடைய சம்பிரதாயம் என்று விசேஷித்து கூறுவதே நம்முடைய சிறப்பு. ஸ்ரீ சன்னதியின் சிஷ்யர்களுக்கு ஓர் ஒப்பற்ற தனித்தன்மை. நம்முடைய ஸ்ரீமத் அகோபில மடத்தின் ஸ்தாபகர் ஸ்ரீமத் ஆதிவண் சடகோப யதீந்திர மகாதேசிகன் திருநாராயணபுரத்தில் திரு அவதாரம் செய்தருளினார். சிறு வயதிலேயே காஞ்சிபுரத்தில் படிக்க வந்துவிட்டார். வாசிப்பதற்கு, வித்யாபியாசம் செய்வதற்காக. நன்றாக சிறு பால பிரஜா பிராயத்தில் நன்றாக கல்வி கற்றுக்கொண்டிருந்த சமயத்தில் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் ஸ்ரீ நிருசிம்மனே சாட்சாத்தாக ஸ்ரீ வைஷ்ணவரூபியாக வந்து ஆதிவண் சடகோப மகாதேசிகனின் பூர்வாசிரமத்தில் அந்த சுவாமிக்கு ஸ்ரீனிவாசன் என்ற மகோன்னதமான பெயர். அவரின் கனவில் வந்து அகோபில கஷேத்திரத்திற்கு வா, முக்கியமான பணியில் உன்னை நியமிக்கப் போகிறேன் என்று சொல்லி மறைந்துவிட நம்முடைய ஸ்ரீ சுவாமியும் அகோபில மடத்தின் ஆதீன பரம்பரையின் முதல் ஸ்ரீமத் அழகீசிங்கரான ஸ்ரீமத் ஆதிவண் சடகோப யதீந்திர மகாதேசிகன் அகோபில கஷேத்திரத்திற்கு சென்று அங்கு நவ நரசிம்மர்களையும் ஆராதனம் செய்து சேவித்து கண்ணீர் மல்க நின்று கொண்டிருக்கையில் சாட்சாத் லக்ஷ்மி நரசிம்மனே சந்நியாசி ரூபியாக வந்து அகோபிலே ஸ்ரீ நரசிம்மௌ பிரேஷமந்திரம் ஸ்வயம்பதா என்று சந்நியாச மந்திரமான பிரேஷ மந்திரத்தை நம்முடைய ஆதிவண் சடகோபயதீந்திர மகாதேசிகனுக்கு உபதேசித்தருளி அவருக்கு சந்நியாச ஆசிரமத்தையும் அனுகிரகித்தருளி அவரை இந்த உலகம் உய்வதற்காக உன்னை படைத்தேன், நீ இந்த உலக உலக உயிர்களை உய்விப்பாயாக என்று நியமித்தருளினான். நம்முடைய சுவாமியும் ஷடகோபஜீயர் என்ற ஒரு திருநாமத்துடன் நாம் இந்த உலக உயிர்களை உய்விப்பதற்காக சஞ்சாரம் செய்கின்றோம், எம்முடைய ஆராத்திய தேவதையாக இந்த நவ டிசம்பரில் யார் எழுந்தருளுகின்றீர்கள் என்று ஒன்பது டிசம்பர்களையும் பிரார்த்தித்து நிற்க அழகாக மாலோலனும் செஞ்சுலட்சுமியுமாக நம்முடைய சுவாமியின் திருக்கரங்களில் ஆவிர்ப ஆவிர்பவித்தருளினார்கள். அவர்களை தம்முடன் எழுந்தருளி பண்ணிக்கொண்டு நாடும் ஊரும் நலமடைய ஒவ்வொரு கிராமே கிராமே என்ற ரீதியில் சஞ்சாரம் செய்து தன்னை அண்டி வரும் மாந்தர்களுக்கு நல் உபதேசங்களை செய்து நாராயணனின் நற்பதத்தினை எப்படி அடைவது என்ற ஒரு உன்னதமான வழியை அந்த ஆத்மாவுக்கு அருளி செய்து அவர்களுக்கு பஞ்சசம்ஸ்காரம், சரணாகதி முதலிய ஒப்பற்றதான விஷயங்களை செய்வித்தருளி சஞ்சாரமாக சென்று கொண்டிருந்தார். கர்நாடக தேசத்திலிருந்து பிறந்தவர், தமிழ்நாட்டில் வித்யாபியாசம் செய்தவர், ஆந்திராவில் சந்நியாசத்தை ஸ்வீகரித்துக் கொண்டு பாரதம் முழுவதும் தன்னுடைய ஒப்பற்ற சஞ்சார பயணத்தை செய்து கொண்டு லோகோ ஜீவனமாக தாம் உடல் எடுத்தது இந்த உலகம் உய்விப்பதற்காக, உலகத்தினை உய்விப்பதற்காக என்ற ரீதியில் அனைத்து மக்களுக்கும் மாந்தர்களுக்கும் தன்னை அண்டி வரும் சிஷ்யகோடிகளுக்கும் பேரருள் என்பதை செய்து அவர்கள் அனைவரையும் நிருசிம்மனுடைய ஒரு ஒப்பற்ற திருவருளை பெறும்படியாக செய்தார் நம்முடைய ஆதிவண் சடகோப யதீந்திர மகாதேசிகன். அப்படியே சஞ்சாரமாக எழுந்தருளும் பொழுது அவருக்கு முதலில் ஏற்பட்ட பெயர் சடகோபஜீயர் என்பதே. நம்முடைய சடகோபஜீயரானவர் ஆழ்வாரை சேவிக்க வேண்டும் என்று சுவாமி நம்மாழ்வார் எழுந்தருளியிருக்கும் குருகாபுர கஷேத்திரத்திற்கு வந்து சேர்ந்த சேர ஆழ்வாருடைய விக்கிரகம் தாமிரபரணியில் சுனையில் எங்கோ சேர்க்கப்பட்டு விட்டது. அங்கு சைவா கிராந்தமாக தேவதைகளை எழுந்தருள பண்ணி ஒரு பெரும் கலகம் நடந்து கொண்டிருந்தது. ஆதிவண் சடகோபேந்திர மகாதேசிகன் அவற்றையெல்லாம் அடக்கி கண்ணனும் சிறுத்தாம்பை மதுரகவியாழ்வார் அருளிய கண்ணனும் சிறுத்தாம்பை நாதமுனிகள் பன்னீராயிரம் தடவை சாட்சாத்கரித்து எம்பெருமான் சுவாமி ஸ்ரீ சடகோபரை தன்னுடைய யோகா ஹிருதயத்தில் ஆவிர்பவித்தருளி நாலாயிரத்தை நமக்காக எப்படி வழங்கினாரோ அதே போன்று கண்ணனும் சிறுத்தாம்பை பன்முறை ஆவர்த்தி செய்து கண்ணீர் மல்க நின்று கொண்டிருக்கையில் சுவாமி நம்மாழ்வார் தாம் இருக்கும் இடத்தை ஆதிவண் சடகோபயதீந்திர மகாதேசிகன், அதாவது சடகோபஜீயருக்கு காட்டியருளி அவர் மூலம் புனருத்தாரணம் எடுத்து செய்வித்து நிர்மாணிக்கப்பெற்ற திருக்கோவிலில் புனருத்தாரணம் செய்து பிரதிஷ்டை செய்யப்பட்டார். ஆதிநாதனும் மிகவும் மகிழ்ந்து தன்னுடைய ஆதிநாதன் என்ற திருப்பெயரிலிருந்து ஆதி என்ற சப்தத்தை சடகோபஜியருக்கு பிரசாதித்தருளினான். ஆதி சடகோபஜியர் என்று அது முதல் அவருக்கு பெயர் வழங்கலாயிற்று. சும்மா இருப்பாரா நம் சுவாமி நம்மாழ்வார்? தன்னுடைய திருப்பெயராம் வன் சடகோபன் என்ற திருப்பெயரின் முதல் பதத்தினை, வன் என்ற பதத்தினை நம்முடைய ஆதி சடகோபஜீயருக்கு அனுகிரகித்தார். அது முதற்கொண்டு சடகோடு சடகோபஜீயர் ஆதி சடகோபஜீயராகி ஆதிவண் சடகோபயதீந்திர மகாதேசிகனாக மாறினார். அது மட்டுமா, சுவாமி நம்மாழ்வார் ஆதிவண் சடகோபனுக்கு செய்தருளினார். தாம் அணிந்திருக்கும் ஹம்ச மோதரையும் ஹம்ச முத்திரத்தையும் அனுகிரகித்து அருளினார். அதாவது நம்முடைய ஸ்ரீசன்னதியின் அசாதாரணமான ஒரு சின்னம் அம்ச முத்திரை. ஒரு பக்கம் அழகாக அம்சமும் மற்றொரு பக்கம் ஸ்ரீமத் ஆஞ்சநேய சுவாமியும் எழுந்தருளியிருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒப்பற்றதான அம்சமுத்திரையை ஆதிவண் சடகோபயதீந்திர மகாதேசிகனுக்கு அனுகிரகித்தருளி தம்முடைய கோயிலின் நிர்வாகத்தினையும் அளித்தருளினார். சில காலம் ஆதிவண் சடகோபயதீந்திர மகாதேசிகன் குருகாபுர கஷேத்திரத்தை நிர்வகித்துக் கொண்டு அங்கேயே எழுந்தருளியிருந்தார். இப்போதும் நம்முடைய அகோபிலமடத்திற்கு முதல் மூன்று நாட்கள், அதாவது நம்மாழ்வார் உற்சவத்தில் முதல் மூன்று நாட்கள் நம்முடைய அகோபில ஸ்ரீ சன்னதி சம்பிரதாய அழகிய சிங்கர்களுக்கு சகலவிதமான மரியாதைகளையும் அனுகிரகித்தருளினார். இப்போதும் அது அவிச்சின்னமாக நடந்து கொண்டிருக்கின்றது. முதல் மூன்று நாட்கள் சகலவிதமான மரியாதைகளும் ஸ்ரீமத் அழகிய சிங்கர்களுக்கு என்று. இவ்வாறாக நம்முடைய ஆதிவண் சடகோபதீந்திர மகாதேசிகன் கிராமம் கிராமமாக எழுந்தருளி அனைத்து உயிர்களையும் உய்வித்துக் கொண்டே தன்னுடைய வயோதிக திசையில் திரும்பவும் திருநாரணன் எழுந்தருளியிருக்கும் மேல் கோட்டைக்கு சென்று அங்கேயே திருநாட்டினையும் அலங்கரித்து விட்டார். ஸ்ரீமத் ஆதிவண் ஷடகோப யதீந்திர மகாதேசிகன் திருநாராயணபுரத்தில் பிருந்தாவனம் அவருக்கு. அதற்கப்புறம் எல்லாம் நம்முடைய சம்பிரதாயத்தின் ஸ்ரீமத் அழகிய சிங்கர்களாக மாறி சிஷ்யர்களின் நன்மையே தங்களுடைய வாழ்வு என்ற ரீதியில் சிஷ்யர்களுக்காக தங்களுடைய வாழ்க்கையே அர்ப்பணித்து அவர்கள் நன்மை அடைய வேண்டும் என்ற ஒரே லட்சியத்தோடு நம்முடைய ஸ்ரீமத் அகோபில மடத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டு வந்திருக்கின்றார்கள் அவிச்சின்னமாக. ஆரியவன் ஷடகோப யதீந்திர மகாதேசிகன் என்ன, சஷ்டபராங்குச யதீந்திர மகாதேசிகன் என்ன, சர்வதந்திர சுதந்திர ஸ்ரீ ஷடகோப யதீந்திர மகாதேசிகன் என்ன, ஷடகோப ராமானுஜ யதீந்திர மகாதேசிகன் என்ன, ஸ்ரீ லக்ஷ்மீ சும்ம திவ்யபாதுகா சேவக ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ ஸ்ரீரங்க ஷடகோப யதீந்திர மகாதேசிகன் என்ன, வீரராகவ ஷடகோப யதீந்திர மகாதேசிகன் என்ன, வேதாந்த தேசிகரை திருப்பெயரே தன்னுடைய சந்நியாச பெயராக கொண்டு ஸ்ரீரங்கம் ராஜகோபுரத்தினையும் திருஎவ்வுள்ளில் தீர்த்தமில்லாத காலத்தில் திருக்குளத்தினில் தீர்த்தத்தை வரவழைத்து சாதனை செய்து வீரராகவனுக்கு சமர்ப்பித்த முக்கூர் ஸ்ரீமத் அழகிய சிங்கர் என்ன, வில்லுவலம் கொண்டாடும் வள்ளல் வில்லுவலம் ஸ்ரீமத் அழகிய சிங்கர் வீரராகவனிடம் அசஞ்சலமான காதலை காதலான பக்தியை உடைய பெருந்தகையாளர், அர்ச்சாவதார ரசிகர், மகான், ஆன்மீகம் அருளிச் செய்த அற்புதமான சீலர், பற்பல கிரந்தங்களை எழுதிய மகானுபாவர் லக்ஷ்மீ நரசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகன் என்ன. அவரின் நியமனத்தின் பேரில் நாற்பத்தி ஆறாவது வட்டம் அழகிய சிங்கராக கண்ணமங்கையில் வந்துதித்த கண்ணன் தான் இப்பொழுது சந்நியாசமா சந்நியாசியாக அகோபலவனத்தில் வந்து நமக்கெல்லாம் நல்வழி காட்டிக் கொண்டிருக்கின்ற போன்ற திருமேனி அழகும் சிஷ்யர்களிடத்தில் பேரன்பும் பொருந்திய அருள் பார்வை, அவருடைய பார்வை பட்டாலே நம்முடைய தோஷங்கள் எல்லாம் ஓடிவிடும். அப்படிப்பட்ட ஒரு அருள் பார்வையினை உடைய அழகிய சிங்கர் ஸ்ரீமதே ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகன் இதுவரியந்தம் நம்முடைய அவிச்சின்னமான அகோபிலமடம் ஸ்ரீ சந்நிதி சம்பிரதாய அழகிய சிங்கர்கள் இந்த உலகங்களை விடுவிப்பதற்காக தாங்கள் பிறவி எடுத்துள்ளோம் என்ற ஒரே காரணம்தான் அவர்களுக்கு. மற்ற எந்த விதமான காரணங்களும் கிடையாது. எவ்வளவோ சரீர கஷ்டங்கள் இருந்தாலும் சிஷ்யர்களிடம் எப்பொழுதும் பேரன்பையே புரிந்து கொண்டிருக்கும் பெருந்தகையாளர்கள், கிருபாமாத்திர பிரசன்னாச்சாரியர்கள். சிஷ்யர்களுடைய நன்மைதான் நம்முடைய வாழ்வு என்றிருக்கும் மகானுபாவர்கள், ஆச்சாரிய சார்வபௌமர்கள்.
இப்படியாக நம்முடைய ஸ்ரீசந்தி சம்பிரதாயம் வழி வழியாக ஓரான் வழி ஆச்சாரிய சந்ததியாக வந்து நமக்கெல்லாம் அனுகிரகித்துக் கொண்டிருக்கின்றது. ஸ்ரீமத் அழகியசிங்கர்கள் குரு பரம்பரை, நமக்கென்று ஒரு குரு பரம்பரை, அதாவது பெரிய பெரிய பெருமாள் தொடங்கி பெரிய பிராட்டி என்று தொடங்கி ஒரு பரம்பரை வந்தாலும் நமக்கென்று சந்நியாச பரம்பரை, அவிச்சின்னமான பரம்பரை, ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மனே சன்னியாசியாக வந்து தொடங்கி வைத்த பரம்பரை நம்முடைய ஸ்ரீமத் அகோபிலமட பரம்பரை. அப்படிப்பட்ட நம்முடைய ஆச்சாரிய பரம்பரையை சதா தியானித்துக் கொண்டிருந்தே நம்முடைய பொழுதை போக்கி நம்முடைய பாவங்கள் எல்லாம் அணுகப்பெற்று அகலப்பெற்று, அதாவது பாவங்களை நாம் அணுகினால் அவை நம்மை விட்டு அகன்றுவிடும். அழகியசிங்கரின் ஒரு பேரருளானது நம் நாம் தெரிந்தே பாப வினைகளிடம் சென்றாலும் அந்த அருளானது நம்மை தடுத்து அந்த பாபங்களை அகன்று ஓடச் செய்துவிடும். நாம் அணுகிச் சென்றாலும் அது அகன்று செல்லும். எது? அந்த பாப வினைகளானது. எவ்வாறு என்றால் நம்முடைய ஆச்சாரிய சிம்மங்களின் பேரருள், அச்சிங்க அந்த சிங்கங்களின் கர்ஜனையானது நமக்கு கவசம் போன்று இருந்து நாம் தெரிந்தே பாவங்கள் செய்ய முயன்றாலும் நம்மை தடுத்து அந்த பாபங்கள் நம்மிடம் வர முடியாதபடி தடுத்து அவற்றை ஓட ஓட விரட்டிவிடும். அப்படிப்பட்ட ஒரு கிருபை ஸ்ரீமத் அழகியசிங்கருடைய ஒரு பரம்பரைக்கு சிஷ்ய வர்க்கங்களின் மேல். ஆகவே நம்முடைய ஸ்ரீசன்னதி சம்பிரதாயத்தினை நம்முடைய அழகியசிங்கர்களின் திருவடிகளை சதா நெஞ்சத்திருத்தி அவர்களையே தியானித்து நம்முடைய பாவ வினைகள் எந்தெந்த பிறவியில் எந்தெந்த பாபங்களை செய்தோமோ அவற்றையெல்லாம் தொலைத்து நம்மை எம்பெருமான் லக்ஷ்மி நரசிம்மரிடத்தில் நம்மை நம்முடைய ஆத்மாவை சேர்ப்பித்த வள்ளல்களான ஸ்ரீமத் அழகியசிங்கர்களின் திருவடிகளில் நம்முடைய தலையை வைத்து நம்முடைய கண்களிலிருந்து பொழியும் நீரால் அவர்களுடைய திருப்பாதத்தை திருமஞ்சனம் செய்வதைத் தவிர சிஷ்யர்களாகிய நமக்கு வேறு ஒரு புண்ணியமே கிடையாது. ஆகவே நாம் அனைவரும் நம்முடைய ஆச்சாரியர்களான ஸ்ரீமத் அழகியசிங்கர்கள் அனைவரையும் கொண்டாடி விசேஷமாக ஸ்ரீமத் அழகியசிங்கர் ஸ்ரீமதே ஸ்ரீவன் ஷடகோபஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகனின் திருவடிகளை பணிந்து நம்முடைய ஆச்சாரிய சார்வபௌமர்களான அனைத்து அழகியசிங்கர்களின் திருவருளை பெற்று வாழ்வில் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவோமாக. ஸ்ரீமதே ஸ்ரீமதாதிவன்ஷடகோபயதீந்திர மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீலக்ஷ்மீ நரசிம்மதிவ்யபாதுகா சேவக ஸ்ரீவண்ஷடகோப ஸ்ரீ ஸ்ரீரங்கஷடகோபயதீந்திர மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீவண்ஷடகோப ஸ்ரீ வீரராகவஷடகோபயதீந்திர மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீவண்ஷடகோப ஸ்ரீ வேதாந்ததேசிகேதீந்திர மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீவண்ஷடகோப ஸ்ரீ ரங்கநாதயதீந்திர மகாதேசிகாய நமஹ. லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம்.